நூல் சிக்கிச்சுன்னா மொதல் அந்த மாதிரி இந்த மாதிரி சுற்றி பாருங்கள். சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு சைடு மட்டும் டைட்டாக இருக்கும், ஃபுல்லாக டைட்டாக இருக்காது, ஒரு சைடு டைட்டாக இருக்கும், மிச்சம்லாம் இடம் வந்து ஃப்ரீயாக இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா முதல்ல இந்த நூலை கட் பண்ணிக்கோங்க. மேலே ஒரு நூலை கட் பண்ணிவிட்டு எவ்வளோ டைட்டாக இருந்தாலும் பாபின் கேஸை மேலே கொண்டு வந்துடணும். ஊசி உலக்கைய மேலே கொண்டு வந்துடுங்க. பாபின் கேஸை கழட்டிடுங்க. கழட்டிட்டு செட்டில் ரோஸில் சைடில் ரெண்டு ஸ்க்ரூ கழட்டிடுங்க. ஸ்க்ரூஸ் இந்த மாதிரி வரும். எடுத்துகிட்டு இந்த ஸ்க்ரூ மட்டும் கழட்டுங்க. இந்த சந்திர வளையம் இதுக்கு பேர். இதுக்கு வெளியே எடுத்துருங்க. வெளியே எடுத்துகிட்டு செட்டில் வெளியே எடுத்துகிட்டு இந்த இடத்த க்ளீன் பண்ணணும். இதில் தான் வந்து கட்டார நூலெல்லாம் உள்ளே டெபாசிட் ஆகிருக்கும். இதை க எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இந்த செட்டில் வச்சு ஒரு சுற்றி சுற்றிட்டு ஒரு ஆயில் ஒன் ட்ராப் ஆயில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு திரும்பி இந்த இது வந்து இப்படி தான் போடணும் சந்திர வளையம். இதை மாற்றி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நூல் சிக்கும். மாற்றி போட்டிங்கன்னா நூல் சிக்கும், இல்லாட்டி நீடில் கட் ஆகும். இந்த ஸ்க்ரூ போட்டுவிட்டு இந்த ரெண்டு பின்னு நடுவில் வைங்க. ரொம்ப டைட் பண்ணக்கூடாது, மீடியமாக டைட் பண்ணிவிட்டு செட்டில் ரொட்டேஷன் ஆகுதா பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்பி எப்பயும் போல் இந்த கேரியலுக்கு ஆப்போசிட்டாக வச்சுக்கோங்க செட்டில். வச்சுட்டு அந்த ரெண்டு ஹோலையும் பார்த்துட்டு கரெக்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரூ வைங்க. ஸ்க்ரூ பண்ணிட்டு சுற்றி பாருங்கள், ஃப்ரீயாக இருக்கும். திரும்பி டைட்டாக இருந்துச்சுன்னா இந்த ரெண்டு ஸ்க்ரூ மட்டும் லைட்டாக செட்டில் ஸ்க்ரூ கழட்டிட்டு ஒரு ஷேக் ஷேக் பண்ணிட்டு திரும்பி டைட் பண்ணி.